முதலில் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி சிறப்பிக்க இருக்கும் கூடுகை இலக்கிய வட்டத்தின் தலைமை உரை ஆற்றுவதற்காக பேரன்பிற்குரிய மாமன் mu kalanjiyam அவர்கள் தலைமை உரை ஆற்ற வருகிறார்.
கூடுகை இலக்கிய வட்டத்தினுடைய அழைப்பினை ஏற்று தமிழர்களினுடைய தொன்மை வரலாற்று நாவலாக இருக்கிற குமரி நாவலினுடைய திறனாய்வு அரங்கத்தில் பங்கேற்றிருக்கிற குருதி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழர்களுடைய வரலாறு என்பது ஈவேரா, அண்ணா, இன்றைக்கு கலைஞர் என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். இதைத்தான் தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப படைப்பு படைப்புகளின் மூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்க புதினமாக இருக்கட்டும், சிறுகதைகளாக இருக்கட்டும், கட்டுரைகளாக இருக்கட்டும், ஆய்வுகளாக இருக்கட்டும், எதை எடுத்தாலும் அது திராவிட சிந்தனையாளர்களா உருவாக்கப்பட்ட படைப்புகளாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக திரைத்துறையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, திரைத்துறை முழுதும் விரவி இருக்கக்கூடிய மூளைகள், அந்த சிந்திக்கிற ஆற்றல்கள் எல்லாத்தையும் யார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர்களெல்லாம் இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொண்ட திராவிட சிந்தனையாளர்களைத்தான் இருப்பார்கள். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் படைப்பாளிகள் திராவிட சிந்தனை ஏற்றவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவர்களுடைய படைப்பு இதுல வந்து தீவிரமான திராவிட சிந்தனையை முன்வைத்து படைப்புகளை உருவாக்குகிறார்களா என்று கேட்டால், அவர்கள் dravidam என்றால் என்ன, திராவிடத்தை வந்து எப்படி படைப்பா மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாத திராவிட படைப்புகளை உருவாக்குபவர்களாக திரைத்துறையில நிறைய பேர் வந்து இருக்காங்க. அவங்களுடைய அவங்களுக்கு எதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னால், இந்த திராவிட சிந்தனைக்கு எதிராக நீங்கள் பேசினால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாரெல்லாம் அந்த திராவிட சிந்தனையை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புகிற போது அது இயலாததாக இருந்தது. காரணம் என்னன்னா, கடந்த ஒரு நூற்றாண்டு காலமா இவர்களுக்கு மாற்று சிந்தனையை வைத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். tamil desiyam என்கின்ற அந்த கருத்தியலை அறைக்குள்ளேயே வைத்திருந்தார்கள். இப்ப இன்னைக்கு கூட பாருங்க, இந்த கருத்தரங்குல தமிழர்களுடைய தொன்மை வரலாற்றை பேசுகிற ஒரு நாவலை நாங்கள் திறனாய்வு செய்ய இருக்கிறோம். திறனாய்வாளர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய முதன்மை பேச்சாளர்கள், தமிழ் தேசிய அரசியலை மக்களிடம் எடுத்து செல்லுகிற பெரும் ஆற்றல் மிக்கவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இந்த ஒரு அரங்க நிறைகிற அளவுக்கான கூட்டத்தை நம்மளால வந்து கூட்ட முடியல. காரணம் என்ன? இந்த அரங்க கூட்டங்களுடைய பண்பே அதுதான். இதைத்தான் கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்த நம்முடைய முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதை அடித்து நொறுக்கி tamil desiyam என்கின்ற அரசியலை பொது வெளிக்கு கொண்டு வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு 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 பொது புத்தியில ஒரு பேசு பொருளாக ஒரு மாற்று அரசியல் சிந்தனையாக முன்வைத்தது என் உயிர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மட்டும்தான். இப்பதான் உங்களுக்கு வந்து அடையாளம் தெரியுது. என்ன அடையாளம் தெரியுது? யாரெல்லாம் தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், யாரெல்லாம் திராவிட சிந்தனையாளர்கள் அப்படிங்கிறது. இதுல பேர் ஆபத்தானவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எதிரே இருக்கிற பிற மொழியாளர்கள் பேர் ஆபத்தானவர்கள் இல்லை. பிறமொழி சிந்தனையை ஏற்றுக்கொண்டு திராவிட சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு நிற்கிற தமிழர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் தான் பேராபத்தானவர்கள். அவர்களைத்தான் இன்றைக்கு அடையாளம் கண்டிருக்கிறோம். அப்படி அப்படியான ஒரு சூழல்ல என்னுடைய ஆருயிர் நண்பர், திரைப்பட இயக்குனர் கீரா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டாண்டு காலம் கஷ்டப்பட்டு பல இலக்கியங்களை, பல தரவுகளை, பல வரலாற்று ஆய்வுகளை எல்லாம் ஆய்வு செய்து ஒரு படைப்பை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. அந்த படைப்பு தான் இந்த குமரி நாவல்.
குமரி என்கின்ற நாவலை ஏன் நாம் திறனாய்வு செய்ய வேண்டும்? நம்முடைய naam tamilar katchi ஏன் அந்த நாவலை உயர்த்தி பிடிக்க வேண்டும்? ஏன் அந்த நாவலை உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது தமிழர்களுடைய தொன்மை வரலாறு. நம்முடைய முன்னோர்கள் எல்லோருமே வந்து லெமுரியா கண்டத்தை பற்றி பேசி இருக்கிறார்கள். நம்முடைய பாவாணர் போன்றவர்கள் எல்லாம் நீண்ட ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். இது எல்லாமே வெறும் எழுத்துக்களா, அதுக்கு ஒரு உருவம் இல்லாம இருந்துச்சு, ஒரு பின்பம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த குமரி என்கின்ற இந்த நாவல் தான் அதற்கு ஒரு உருவத்தை, ஒரு பின்பத்தை கொடுத்திருக்கு. இந்த நாவலை படிக்கிற இந்த நாவலை படிக்கிற ஒருத்தன் அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு என்ன சொல்லுவான்னா, நாங்கள் குமரி கண்டத்தில் இருந்தோம், எங்களுடைய சமூகம் தாய் வழி சமூகம், நாங்கள் தாய் வழி சமூகத்தை உயர்த்தி பிடித்தவர்கள், எங்களுடைய தாய் தெய்வம் கொற்கையை நாங்கள் கொண்டாடியவர்கள், எங்களுடைய முன்னோர்கள் இப்படி இருப்பாங்க என் ஆளு, எங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இவ்வளவு வீரம் மிக்கவர்கள், அவங்க இப்படி இருப்பாங்கடா, எங்களுக்கு அப்படி ஒரு முகம் இருக்குடா, அது கடலுக்குள்ள புதஞ்சு இருக்குடான்னு துணிச்சலா அவன் சொல்லுவான். அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு இந்த கதையை கடத்துவான். அதனாலதான் நம்ம சொல்றோம், தமிழர்கள் என்னைக்குமே, நம்ம அண்ணன் பேசும்போது அடிக்கடி சொல்லுவாங்க, வரலாறை படிக்காத இனம் ஒருபோதும் வரலாறை படைக்க முடியாதுன்னு. நம்ம வரலாறை படைக்கணும், அதுக்கு நம்முடைய வரலாறை நாம் வந்து படிக்கணும். அதற்காகத்தான் இந்த திறனாய்வு அரங்கை நம்ம வந்து முன்னெடுத்திருக்கிறோம். இது வந்து இங்க மட்டும் இல்லை, தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த அரங்கு நடக்க போகுது. இந்த இந்த நாவல் குறித்த சிந்தனையை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் எடுத்துக்கிட்டு போகணும், மீட்டு உருவாக்கம் செய்யணும் தமிழனுடைய வரலாற்றை. ஏன்னா இப்ப நான் சொன்னது மாதிரி தமிழனுடைய வரலாறு என்று சொன்னாலே அது எங்கிருந்து தொடங்குது? ஈவேராட்டிலிருந்து தொடங்கிறோம். எங்க வந்து முடியுது? நம்ம ஐயா கட்டுமரத்துக்கிட்ட வந்து முடியுது. அப்படி வச்சிருக்காங்க. ஆனா அது வரலாறு இல்லை. இன்றைக்கு இந்த வரலாற்றை தொண்டை தண்ணி போக தமிழ்நாடு முழுதும் கத்து கத்துன்னு மேடை மேடையா கத்தி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒரு கருத்து, அந்த கருத்தை தூக்கி சுமக்கிற ஊடகமா நம்முடைய தம்பி தங்கைகள் மேடை மேடையா பேசி இன்றைக்கு ஒரு ஒரு புதிய சிந்தனை ஓட்டம் கொண்ட ஒரு சமூகத்தை, ஒரு மாற்று கருத்தியல் கொண்ட ஒரு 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 சமூகத்தை வந்து உருவாக்கி இருக்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு ஒரு அரசியல் இன்றைக்கு நிக்குது. கிட்டத்தட்ட dravidam ஆட்டம் கண்டு போய் dravidam இன்றைக்கு நடுநடுங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய அன்பு நண்பர் இயக்குனர் கீரா அவர்களினுடைய இந்த படைப்பு என்பது தமிழ் சமூகத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொத்து. இதை நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த நாவலை வந்து வாங்கி படிக்கணும். நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களால் உறங்க முடியாது. அது திறனாய்வாளர்கள் ரொம்ப விரிவா வந்து பேசுவாங்க அப்படிங்கிறதுனால நான் அந்த நாவலுக்குள் சென்று அந்த கதாபாத்திரங்களோடு என்னுடைய அனுபவங்களை நான் பேசாமல் இத்துடன் எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, மிக சிறந்த கருத்துகள். இறுதியாக பெஞ்சமின் பிராங்க்லினோட கூற்று, if you should not be forgotten as soon as you're dead and rotten, do worthy reading, writing or write worthy reading. நீங்க இறந்து விட்ட பிறகு உங்களை மறந்து விடாமல் இருக்கணும் அப்படின்னா ஏதேனும் நல்லதை செஞ்சுட்டு போங்க உங்களை பத்தி எழுதுறதுக்கு, அல்லது ஏதேனும் நல்லதை எழுதி விட்டு போங்க உங்களை பத்தி வாசிக்கிறதுக்கு அப்படின்னு. அப்படி தமிழ் தேசிய ஆஹ் படைப்பாளியாக இந்த இலக்கிய படைப்புல அண்ணன் வா கீரா அவர்களுடைய இந்த குமரி என்கின்ற நாவல் சுமார் தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குமரி கண்டத்தில் வாழ்ந்த தொல் தமிழ்குடிகளின் வரலாறும் தாய்வழி சமூகத்தின் தோற்றம், வளர்ச்சி, பயன்படுத்திய கருவிகள், அவர்களின் வாழ்க்கை, நாகரிகம், மொழி, வானியல், இசை நுட்பங்கள், வழிபாட்டு முறைகள், மருத்துவம், பண்பியல் மரபு போன்றவற்றை விரிவாக ஆராய்ந்து தொடுக்கப்பட்ட இந்த புதினத்தை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். ஏற்புரை ஏற்பதற்காக மரியாதைக்குரிய அண்ணன் வா கீரா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வந்து பேசின எல்லாருமே மிகச்சிறந்த பேச்சாளர்கள். வேற நமக்கு பேசவே தெரியாது, எழுதுவோம், அந்த அளவுக்கு பேச்சில் வந்து அவ்வளோவா இருக்காது. முடிந்தவரை கொஞ்சம் நம்ம கருத்தியெல்லாம் பேச முயற்சி செய்வோம். அதுதான் அந்த அளவுலேயே இயங்குறோம். நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மிரண்டது என்னன்னா, சாட்டை இலக்கியபூர்வமாக இவ்வளோ உறுதியாக பேசுவாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எனக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா கொஞ்சம் நாவல்களை பொறுத்த வரைக்கும் அதை தொட்டு பேசுவதற்கு வந்து தனியாக அது இலக்கிய பரிச்சயம் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு குழுக்களால் தான் முடியும் அப்படின்னு. ஒரு மனுஷங்கள் பேசும்போது எனக்கு எந்த ஆச்சரியமுமே இல்லை. ஏன்னா அவருடைய அவர் முழுக்க முழுக்க எப்பவுமே இலக்கியம் சார்ந்து தொடர்ச்சியான உரையாடலை நடத்திக்கிட்டு இருப்பார். நான் இப்போ நிறைய அவர் அவரை வாசிக்கிறேன். ஆஹ் முதன் முறையாக நான் நான் ரொம்ப பிரமிப்படைஞ்சது தம்பி சாட்டை தான்.
எனக்கு தங்கை கா கார்த்தியாவையும் ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நிறைய வாசிக்கிறாங்க. அவங்க ஒன்று ஒன்றையும் ஆய்வுபூர்வமாக பேசும்போதும் ஒரு எடுத்து கொடுக்குற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நெத்தி அடியாக பதிலை கொடுக்கும் போதும் நான் தொடர்ந்து கவனிக்கும் போது அது வாசிப்புனால்தான் வர முடியும். ஒருத்தர் வந்து எதிர்கருத்தை வைக்கும் போது அதை உரமாக அழுத்தமாக சொல்லணும்னா அதுக்கு நிச்சயமா நம்மகிட்ட தரவு இருக்கணும், அதுக்கு நம்ம மெனக்கடணும். ஒரு விஷயத்தை பேசுவதற்கு இந்த புத்தகம் எழுதுவதற்கு எத்தனை இத்தனை ஆண்டு காலம் ஆச்சுன்னா அத்தனை ஆண்டு காலத்துக்கும் அவ்வளோ உழைப்பு இருக்கு. அது போலதான் ஒரு ஒரு கருத்தை மறுக்கிறோம் அப்படின்னா அதற்காக நாம வந்து முழுக அவர் என்ன பேசினாரு, அவர் அதுக்கு எதிராக நம்மகிட்ட என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ரெண்டையும் சேர்த்து படிக்க வேண்டியிருக்கு. அப்பதான் அவங்கள நம்ம மறுக்க முடியும். அதனால கார்த்திகா தங்கை பேசும்போது எனக்கு வந்து ஓரளவுக்கு அந்த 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 இது பிடிச்சது. அது வந்து சாட்டை பேசுறது தான் என்னால் சத்தியமா உண்மையிலேயே அவ்வளவு நுணுக்கமா நுணுக்கமா அதாவது இந்த சொல்லும்போது ஆஹ் மழை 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 விழுந்தது வந்து குழந்தை அழுததை போல் இருந்தது வார்த்தையை வந்து இலக்கியம் பேசுகிறவர்கள் குறிப்பாக எடுத்து பேசுவாங்க. அந்த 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 இடம்லாம் பிடிச்சி பேசுறது ஆஹ் பா மனுஷன் நீ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் இது வந்து கூடுகை இலக்கிய வட்டம் ஒரு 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 அருமையான தொடக்கமாக தொடர்ந்து ஆஹ் மாதந்தோறும் ஒவ்வொரு சிறந்த புத்தகங்களையும் வெளில கொண்டு வந்து பெரிய வேலையை செய்யணும் அப்படிங்கிற அளவில் இயக்குனர் mu kalanjiyam. நாங்கள் எப்பவுமே நான் தோழன்மே, அவர் திடீர்னு தோழன்பார், திடீர்னு தம்பிம்பார். ஆமாம், அது அது அந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீண்ட கால தோழராக இருந்து இப்போ அண்ணன் தம்பியாக மாறிட்டோன்னு முடிவுக்கு வந்துருக்கோம். இந்த அரங்கு வந்து அவருக்கு அவர் எனக்கு அல்ல நான் தம்பி. அந்த கூடுகை இலக்கிய வட்டத்தோடைய தொடர்ச்சிங்கிறது இது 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 போன்று நான் naam tamilar கட்சிக்குள்ள இன்னைக்கு வந்து கலை இலக்கிய பண்பாட்டு பாசறைக்குள்ள வந்து பொறுப்புல வந்திருக்கேன். ஆனாலும் என்னுடைய எண்ணமும் எண்ணம் எப்படி இருந்து இருக்குன்னா, தமிழ்நாடு எங்கும் இது போன்ற அரங்குகள் நிறைய உருவாகணும், இலக்கிய அரங்குகள் உருவாகணும். நமக்கு நிறைய சிக்கலா என்ன இருக்குன்னா, தமிழ் தேசியவாதிகள் கொஞ்சம் பழமைவாதம் பேசுவாங்க. இப்போ சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்ல செய்தி கேட்டு பேசுறதுன்ற மாதிரியான கருத்துக்களை உடைக்கணும்னா நம்ம எல்லாருமே அங்கங்க தொடர்ச்சியாக கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை மிக முக்கிய காத்திரமாக ஒரு வேலை செய்யணும்னு ஒரு பெரிய ஆவலோட தான் நான் அதனாலேயே தான் நான் கட்சிக்குள்ள ரொம்ப உள்ள நேரடியாகவும் வந்தேன். அதுக்கு முன்னாடி வெளிப்படையாக நின்று இருந்தாலும் வெளியில் நின்று இருந்தாலும் நேரடியாக அவர் வந்து கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை கட்டி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இந்த திராவிட கோட்டைகளை சுமந்துகிட்டு இருக்கிறதே அந்த கலை இலக்கிய பண்பாட்டு கும்பல்கள் தான். அந்த அந்த திராவிட கும்பல்கள் அந்த திராவிட கும்பல்களை காப்பாற்றுவதற்காக ஒரு தமிழ் பேரினத்தை அழித்தால் கூட பரவாயில்ல, அந்த திராவிட கும்பல்கள் காப்பாற்றப்படுவதற்காக இங்க கட்டி எழுப்பின கோட்டை தான் இந்த கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை. கலை இலக்கிய பண்பாட்டு பாசறைங்கிற அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய நிறைய இந்த திராவிட கும்பல்கள் முழுக்க முழுக்க கண்ணு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஒரு பேர் ஒரு பேர் இனத்தை அழிக்கும் போதும் வேடிக்கைதான் பார்த்துட்டு இருந்தாங்க. கள்ள மௌனம் சாதிச்சாங்க. எழுதல. இன்னும் கூடுதலா சில தீவிர communist பேர்ல வந்து சில பேர் தலைவர் பிரபாகரனே மிக மட்டமாகவும் பேச தொடங்கினாங்க. அன்னைக்கு பேசும்போது அன்னைக்கு விடவு மாதிரியான ஒரு தளத்தை நம்ம எதிர்த்து சரியாக முறையிடல, வாதிடல. அன்னைக்கு நம்ம வலுவா இல்லை. அதோட தொடர்ச்சி தான் இன்னைக்கும் ஒருத்தன் ஏதோ ஒரு மேடையில் நின்றுட்டு தலைவரை பத்தி தவறா பேசுறான். அப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படையா நாம நம்ம பேச்சுல இருக்கோம், களப்பணியாளர்கள் நம்ம நம்மள அளவுக்கு காத்திரமானவங்க கிடையாது. எல்லா இடத்துலையும் மிகச்சிறந்த கள வீரர்கள் இருக்கும். நம்ம கட்சி ரொம்ப தெளிவா ரொம்ப கூர்மையான தளத்துல இயங்கிட்டு இருக்கு. இன்னும் எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரிக்கு அப்புறம்லாம் பாத்தீங்கன்னா naam tamilar katchi பத்தி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு பல்வேறு வேலைகளை ஆஹ் இரவு பகல் பார்க்காம அண்ணன் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஆஹ் அதெல்லாம் அவரெல்லாம் மனுஷனா, டே அப்பா எவ்வளவு வேலைங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு தொடர்ந்து மக்களை பற்றி, நம்ம கட்சியை பத்தி எப்படி அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், எல்லாத்துக்குமான திட்டங்கள், ஒரு காணொலி எப்படி வரணும், அதுக்குள்ள ஒரு வார்த்தை. நான் குமரி எழுதுறதுக்கு எனக்கு எட்டு வருஷம் ஆச்சு. இது இது மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல வந்து இந்த ஒரு ஒரு நூறு காணொலிகளை கொண்டு வர போறாங்க குறைஞ்சது இந்த இந்த மூணு மாசத்துல. அந்த நூறு காணொலிகளுமே ஒவ்வொரு புத்தகம் போலதான் அந்த அளவுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை நம்ம இன்னும் நம்ம காத்திரமா கட்டி எழுப்பணும். கூடுகை மாதிரி ஒரு ஆயிரம் கூடுகைகள், ரெண்டாயிரம் கூடுகைகள் நம்ம வந்து உருவாக்கணும். அதுதான் என்னுடைய இந்த அரங்கினுடைய வேண்டுகோள். ஏன்னா பேசுனது எல்லாமே ரொம்ப உச்சமா இவங்க பேசியிருக்கிறதுனால அதை குறித்து நான் திரும்ப எதுவும் பேசி உங்களை உங்க நேரத்தை வந்து போக்க விரும்பல. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இது நிறைவாக இந்த கூட்டம் வந்திருந்த ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் கூடுதலான நன்றி தோழர் முத்துப்பாண்டிக்கும் அண்ணன் mu kalanjiyam அவர்களுக்கும் நன்றி நன்றி.